இரண்டாம் அதிகரணம். தொழில் தலைவர் செயன்முறை. தொழிற்தலைவர் அரசியல் வினைபுரியும் தலைமை அதிகாரிகள். 1. நாடமைத்தல். 2. உழவிலா நிலத்தை பயனுற அமைத்தல், அரணமைத்தல், அரணுள் அமைத்தல். 5. பொருட்பண்டாரம் புரப்போன் செய்தி. 6. இறை பொருள் தொகுப்போன் ஏற்கும் பொருநெறி. 7. பொருட்கணக்கெழுதுவோர் பொருந்ததிகாரம். 8. வினைவலார் கவர்பொருள் மீட்டுக் கொணர்வித்தல். 9. தலைமை வினையாளர் தகைமை ஆராய்தல். 10. முடங்கல் விதிமுறை. 11. கருவூலத்தியை திருமணி ஆய்தல். 12. ஆகரத் தொழில்நிலை. 13. அக்கசாலையிற் பொற்றொழிற் தலைவன். 14. அங்காடித் தெருவில் பொன்வினைஞன் செயல். 15. உணவுப் பொருள் நிலையத் தலைவன். 16. விலைப்படு பண்டத் தலைவன். 17. குப்பியத் தலைவன். 18. படைக்கல நிலையத் தலைவன். 19. துலை முதல் அளவை நிலையாராய்தல். 20. நிலம் பொழுது அளவை. 21. உல்கு பொருட் தலைவன். 22. இழை நெய்தல் தொழிற்தலைவன். 23. உழவுத் தொழில் தலைவன். 24. கள்வினைத் தலைவன். 25. இறைச்சி தொழிற்தலைவன். 26. வரைவின் மகளிரை நடத்தும் தலைவன். 27. மரக்கலத் தலைவன். 28. ஆனினைத் தலைவன். 29. குதிரைத் தலைவன். 30. யானைத் தலைவன். 31. தேர்த்தலைவன். 32. காலாட்படைத் தலைவன். 33. படைத்தலைவன் தொழில்முறை. 34. இலச்சினைத் தலைவன். 35. புன்னிலத் தலைவன். 36. நாட்டு வருவாய்த் தலைவன் செயல். 37. இந்நிலை வாணிக தவக்குறியினராக ஒற்றரை அமைத்தல். 38. நகரத் தலைவன் செயல். இப்போ இதுக்கு விளக்கம். 2. உழவிலா நிலமாவது வேளாண் தொழிற்கு தகுதியற்ற காடு, மலை, பள்ளம் முதலியன. 3. அரண். கடல், மலை, நிலம், காடு முதலிய இயற்கை அரண்களும் மதில், அகழி முதலிய செயற்கை அரண்களுமாம்.
4. அரணுள் அமைத்தல், அதாவது அரச வீதி, அரண்மனை முதலியன அமைத்தல். 5. பண்டாரம் அப்படின்னா கருவூலம், களஞ்சியம் முதலியன. 6. இறைப்பொருள். அரசர்க்கு மற்ற அரசர்களாலும் குடிமக்களாலும் அரசிறையாக இருக்கப்படும் பொருள். கலத்தினும் காலினும் வரும் பண்டங்கட்கு இரையாய சுங்கம் முதலியனவுமா. அதாவது வரி அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்க. 7. பொருட்கணக்கு எழுதுவோர். பொருட்கணக்கு எழுதும் இடத்திலிருந்து கணக்கு வரைவோர். 8. வினைவலார் கவர்பொருள் மீட்டு கொணர்வித்தல். கொணர்வித்தல்னா அரசன் தன்பார் கொண்டு வர செய்தல். 10. முடங்கல் விதிமுறை. முடங்கல் அரசன் வேற்று நாட்டு மன்னர்க்கும் தன் வினைஞர்க்கும் அறிவிக்க வேண்டிய செய்திகள் எழுதப்படும் ஓலை முதலியன. 11. கருவூலத்திற் சேர்க்கத்தக்க அழகிய மணி முதலியவற்றின் நன்று தீது ஆராய்தல். கருவூலத்தியை திருமணியாய்தல் அப்படிங்கிறதுக்கு விளக்கம். 12. ஆகர தொழில்நிலை. ஆகரம் தங்கம், வெள்ளி, மணி முதலியவைகளின் பிறப்பிடம், சுரங்கம். 13. அக்கசாலை சாலையில் பொற்றொழில் தலைவன். அக்கசாலை அப்படின்னா பொன், வெள்ளி முதலிய உலோகத் தொழிலை செய்யும் இடம். பொற்றொழில் பொன், வெள்ளி முதலியவற்றால் அணிகலன் முதலியன இயற்றும் தொழில். முதநூலில் அத்தியக்ஷன் என்பது தலைவன் என மொழிபெயர்க்கப்பட்டது. அத்தியக்ஷன் ஒவ்வொரு தொழில் தலைமையிடத்தும் இருந்து மேற்பார்ப்போன், தலைமை அதிகாரி. தலைவன் என்பது இலக்கணையால் அவன் செயலை உணர்த்தும். இவ்வதிகரணத்திற் பின்வருவனவற்றிற்கும் இஃது ஒக்கும். 14. அங்காடி தெருவில் பொன்வினைஞன் செயல். அங்காடி கடை, பொன்வினைஞன் பொற்பணி முதலியன செய்விப்போன். 15. உணவுப் பொருள் நிலையத் தலைவன். உணவுப் பொருள் நெல் முதலிய தானியங்களும் எண்ணெய், உப்பு முதலியனவுமா. 17. குப்பிய தலைவன். அகக்காழன முகக்காழனவாகிய மரம் புற்களும் செடி கொடிகளும் பொன்வெள்ளி அல்லாத செம்பு, ஈயம், இரும்பு முதலிய உலோகங்களுமாம்.
19. துலைமுதல் அளவையின் நிலையாராய்தல். துலைமுதல் அளவை, நிறுத்தல் அளவை, முகத்தல் அளவை முதலிய அளவு கருவிகள். நிலை ஏற்றத்தாழ்வு இன்மை. 20. நிலம் பொழுது அளவை. நில அளவை காவத முதலியன, கால அளவை வினாடி முதலியன. 21. உல்கு பொருட் தலைவன். உல்கு பொருள் அரசர்க்கு கொடுக்கப்படும் சுங்கப்பொருள். 24. கள்வினை தலைவன். கள்வினை கள் வடித்தல் விற்றல் ஆகிய தொழில்கள். கள் வடித்தல் விற்றல் ஆகிய தொழில்கள். 34. இலச்சினை தலைவன். பத்திரம் முதலியவற்றில் அரசன் பெயர், உருவம் முதலிய அடையாளங்களை பதிப்பிக்கும் தொழிற்சாலை தலைவன். 35. புன்னிலத் தலைவன். புன்னிலம் பசு முதலியன மேய்தற்குரிய புல் நீர் முதலியவைகளுடைய நிலம். 37. இந்நிலை வாணிகத் தவக்குறியினராக ஒற்றரை அமைத்தல். குறியினர் என்பதை இந்நிலை முதலியவற்றோடும் ஒட்டுக. இந்நிலை குறியினர், வாணிகக் குறியினர், தவக்குறியினர். இந்நிலை இல்லற நிலை. இல் நிலை இல்நிலை. நாட்டு நிகழ்ச்சிகளை மறைவில் அறிந்து கூறுதற்கு ஒற்றர்களை இல்லறத்தான் முதலியோர் வேடம் புனைவித்து விடுதல்.